ரஷ்யாவில் நடந்த உண்மையான ஒரு சம்பவத்தை சரித்திர ஆசிரியர்கள் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். என்ன சம்பவம் என்றால், ரஷ்யாவிலே அது சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்தவர்களை ஒரு பத்து பேரை பிடித்து பனியிலே, பனி அங்க ஐஸ் நிறைந்த இடங்கள், அந்த பனியிலே சின்ன ஒரு உள்ளாடை மட்டும் கொடுத்து விட்டு மீதி ஆடைகளை கலத்தி விட்டு அந்த பனியிலே கெட்டி வைத்தார்களாம். கெட்டி வைத்து விட்டு இராணுவ தளபதி சொன்னானாம், இப்பொழுதும் உங்களுக்கு தருணம் இருக்கிறது, அந்த இயேசுவை நீங்கள் மறுதலியுங்கள், அப்படியானால் நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள் என்று. அதாவது ஐஸ்ல கெட்டி வைத்துவிட்டு பக்கத்திலே சூடான வெந்நீரை வைத்திருந்தார்களாம். யாராவது தாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்களானால் உடனேயே அவர்களை அந்த கட்டிலிருந்து எடுத்துவிட்டு அந்த வெந்நீரிலே முக்கி எடுப்பார்கள். அப்படியானால் அவர் தப்பித்து விடலாமா? சுடுவதற்கு முன்பாக, அதாவது பத்து பேரை வைத்திருக்கிறது, பத்து பேருக்கும் நேர் முன்பாக பத்து இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சுடுவதற்கு தயாராக இருக்கும் போது அங்க என்ன தெளிவாக சொல்லுகிறான், நீங்கள் மறுதலித்தால் உயிரை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று. அந்த தருணத்திலே சுடுவதற்கென்று நிற்கக்கூடியதான பத்து இராணுவ வீரர்களே ஒருவனுடைய கண்கள் திறக்கப்படுகிறது. அவன் வானத்தை பார்க்கும்போது அவனுக்கு தெளிவாக தெரியுது ஒன்றே ஒன்றுதான், பத்து தேவ தூதர்கள் வானிலிருந்து இறங்கி வருவதாகவும் அவர்களுடைய கைகளிலே சொல்ல முடியாத அளவுக்கு மிகவும் பிரகாசமான கிரீடங்களை சுமந்து கொண்டு வந்தார்களாம். அந்த தருணத்திலே அந்த பத்து பேரிலே ஒருவன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அந்த இராணுவ தளபதியிடம் சொன்னானாம், என்னை சுடாதீர்கள், நான் இயேசுவை மறுதலிக்கலாம், நான் இந்த உலகத்திலே வாழ வேண்டியது இருக்கிறது, எனக்கு பிள்ளைகள் குடும்பங்கள் இருக்கிறது என்று. உடனேயே அந்த இராணுவ தளபதி அவனை பாராட்டி கொண்டு, நீதான் புத்திசாலி என்று சொல்லிவிட்டு அவனை உடனேயே அந்த கட்டுகளிலிருந்து அவிழ்த்து அந்த வெந்நீரிலே முக்கி அவனை வெளியிலே எடுத்தார்களாம். ஆனால் கண்கள் திறக்கப்பட்டதான இராணுவ வீரன் பார்க்கும்போது அந்த பத்து பேரிலே பத்து தேவதூதர்களே ஒரு தேவதூதன் எப்படிப்பட்டவனாய் காணப்பட்டானாம்? எப்பொழுது இந்த பத்து பேரிலே ஒருவன் தேவனை மறுதலித்தானோ அப்பொழுது அந்த பத்து பேர் இறங்கி வரும்போது அதிலே ஒருவன் தன் கிரீடத்தை பிடித்துக் கொண்டவனாய் என்ன செய்தானாம்? வருகிறதிலே நின்றவனாய் காணப்பட்டானாம். காணப்பட்டு அப்படியே மனம் கசந்த ஒரு அனுபவத்தோடு கவலையோடு தன் முகத்தை திரும்பி மேலே போகத்தக்கவாறு காணப்பட்டான். இந்த இராணுவ வீரன் உடனேயே அவன் கையிலே இருந்தான துப்பாக்கி கீழே போட்டுவிட்டு எங்கே அவன் நிறுத்தப்பட்டானோ அந்த இடத்துக்கு விரைவாக ஓடி சென்று விட்டு, நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு ஜீவ கிரீடம் வேண்டும், இந்த உலகத்திற்கு பின்பாக, இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பாக இனி ஒரு வாழ்க்கை உண்டு என்று சொல்லி அவன் அந்த இடத்திலே நிற்கிறான். நிற்கும் போது அதை பார்த்தான தேவதூதர்களே, அந்த திரும்பினதான அந்த தேவதூதன் அந்த மற்ற ஒன்பது தேவதூதனோடு கூட கீழே இறங்கி வருவதை கண்டானாம்.
அதன் பிறகு என்ன சம்பவித்ததாம்? ராணுவ தளபதி எல்லாரையும் பார்த்து சொன்னான், சுடுங்கள் என்று. எல்லாரையும் சுட்டு தள்ளினார்களாம். அந்த தேவதூதர்கள் அவர்கள் தலையிலே அந்த கண்கள் பார்க்க முடியாத அந்த விலையேறப்பட்டதான ஜீவ கிரீடத்தை வைத்தார்களாம். அவருடைய ஆத்மாவை மேலே கொண்டு போனார்களாம். இப்படிப்பட்டதான் நெருக்கங்கள் நிறைந்த வாழ்க்கையில் நாம் எல்லாருக்கும் எதுதான் ஆசை? இன்னும் வாழ வேண்டும், இன்னும் வாழ வேண்டும், எதையும் மறுதலிக்கலாம், ஆனா வாழ வேண்டும். பேர் கிறிஸ்தவர்கள். ஜீவ கிரீடம் அவன் இழந்தது ஒரு நொடியிலே, ஒரே ஒரு நொடிதான், பிராக்சர் ஆஃப் செகண்ட் பாங்க, அது இதோட குறைவான டைம் முடிஞ்சிட்டு. உபத்திரவம் நிச்சயம். இந்த உபத்திரவம் மாறும்போது இன்னொரு உபத்திரவம் வரும். ஆனால் நிலை நிற்க வேண்டும். அதான் முக்கியமான காரியம். உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்கள்.